أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن أبي سعيد الخدري رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ما من مسلم يدعو بدعوة ليس فيها إثم ولا قطيعة رحم إلا أعطاه الله إحدى ثلاث، كما ورد في الحديث إلى الآخر أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. சங்கைக்குரிய பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் அல்லாஹுவிடத்திலே பிரார்த்தனை செய்வதற்காக வேண்டி கரம் ஏந்திவிட்டால் அவனுடைய துஆவை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய பிரார்த்தனையை ரப்புல் ஆலமீன் மூன்று நிலைகளிலே அல்லாஹ் நிவர்த்தி செய்து கொடுக்கின்றார் என்று சொல்கிறாங்க. மூன்று நிலைகள். ஆனால் அதே மனிதன் அல்லாஹுவிடத்திலே கரம் ஏந்தி துஆ கேட்கின்ற பொழுது அவனுடைய துஆ மூன்று நிலைகளிலேயும் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படிங்கிற காரணங்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ் ரெண்டு விஷயத்தை பேசுது. முதல் விஷயம், நம்ம அல்லாஹ்விடத்தில் செய்யக்கூடிய துஆ, அந்த துஆவை அல்லாஹ் எப்பொழுதுமே வீணடிக்கிறதில்லை அப்படிங்கிற செய்தி ஒன்று. எப்படியாவது அல்லாஹ் அதை உங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்துருவான். அதுக்கு அல்லாஹ் கையாளக்கூடிய அந்த விஷயம் மூன்று நிலைகள் என்ற முதல் தகவல். இரண்டாவது செய்தி, கரம் ஏந்தி கேட்கக்கூடிய அந்த நபரிடத்தில் இருக்கக்கூடாத சில விஷயங்கள். அப்படி இருந்தால் அல்லாஹ்விடத்தில் செய்யக்கூடிய அந்த துவா மூன்று நிலைகளிலேயும் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படிங்கிற செய்தியையும் நமக்கு இங்கே சொல்லித்தர்றாங்க. நம்ம நடந்து போகிறோம் அப்படின்னா, ஒரு தெருவழியாக நம்ம நடந்து போகிறோம் அப்படிங்கும் பொழுது இரண்டு பாதைகள் இருக்குது. அந்த இரண்டு பாதைகளில் ஒரு பாதைகளில் முள் செடிகளாக நிரப்பப்பட்டிருக்கிறது, கரடு முரடாக இருக்கிறது, அந்த பாதையிலே பயணித்து செல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வழியும் இருக்குது. இன்னொரு பாதை இருக்கிறது, பளிச்சுன்னு இருக்குது, தெளிவாக இருக்குது, எந்த ஒரு தடையுமே இல்லை, கற்களும் முற்களும் இல்லை, அவ்வளவு தெளிவாக இருக்குது. அப்படின்னா ரெண்டுமே ஒரே இடத்துக்கு போகக்கூடிய பாதை தான். நம்ம கற்களும் முற்களும் நிறைந்த பாதையை நம்ம தேர்ந்தெடுப்போம், கரடு முரடாக இருக்கக்கூடிய பாதைவாக நம்ம தேர்ந்தெடுப்போம்? இல்லை, நல்ல பாதையை தேர்ந்தெடுத்து நம்ம போவோம். அதே போல தான் நீங்கள் செய்யக்கூடிய அந்த துவாக்கள் இந்த இரண்டு அமைப்பில் இருக்குது. ஒரு துவா கற்களும் முற்களும் நிறைந்ததை போன்று உள்ள ஒரு துவா பிரார்த்தனை, இன்னொன்று தெளிவான முறையிலே செய்யக்கூடிய அந்த துவா.
நீங்கள் தெளிவை எடுத்துக்கொள்ளுங்கள், கற்கள் முற்களை விட்டுவிடுங்கள் என்ற ரெண்டு தகவலை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அது என்ன என்பதை நாம் பார்த்து விடலாம். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அபி சயீத் அல் ஹுதுரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. இந்த செய்தி முஸ்னத் அஹ்மதில் 935வது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. பைஹக்கி என்ற ஹதீஸ் கிதாபிலேயும் இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாருடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படாது, எந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்படாது என்ற விஷயத்தை முதல்ல சொல்கிறாங்க. மாமின் முஸ்லிமின் எதுஊ பி தஅவா, ஒரு முஸ்லிம் துஆவுக்காக வேண்டி பிரார்த்தனைக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்தி விட்டால், லைஸ ஃபீஹா இஸ்முன் வலா கதீஅத்து ரஹ்முன் இல்லா அத்தாஹுல்லாஹு இஹ்தா சலாஸ். கரம் ஏந்தக்கூடிய அந்த முஸ்லிம் இடத்தில் ஒரு பண்பு இருக்கக்கூடாது. லைஸ ஃபீஹா இஸ்மு, பாவத்தில் இருந்து கொண்டே எப்போ பார்த்தாலும் பாவத்தில் இப்போ நான் பாவம் செய்யத்தான் செய்வேன் அப்படிங்கிறத கல்வியில் ஒருத்தன் நினைக்கிறான். நான் பாவம் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன், ஆனால் நீ மன்னிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஒருத்தன் துவா செஞ்சால் அவன் துவா ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆனால் நம்ம மார்க்கம் எவ்வளோ அழகான மார்க்கம் அப்படின்னு பாருங்கள். மனிதனுடைய இயல்பு பாவம் செய்கிறது, மனிதனுடைய இயல்பு பாவம் செய்கிறது. கண்ணால், கரத்தால், சொல்லால், செயலால் எல்லா விஷயத்திலையும் மனிதன் பாவம் செய்வான். ஆனால் நம்ம மார்க்கம் என்ன சொல்லுதுன்னா, யாரெல்லாம் என் பாவத்தை மன்னிச்சிருன்னு உருகி கேட்டு விட்டு மறுபடியும் போய் பாவம் செய்கிறான், மறுபடியும் கேட்குறான் அப்படின்னா அந்த பாவங்கள் மன்னிக்கப்படும். அது தெரியாமல் செய்கிறது, மனிதன் செஞ்சுக்கிட்டே இருப்பான். ஆனால் அதே மனிதன் நான் பாவத்தில் தான் நான் இருப்பேன், பாவம் செஞ்சுட்டு தான் இருப்பேன், நீ என்னை மன்னிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவன் வந்து துவா செஞ்சான்டா அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படாது. இது ஒன்று. ரெண்டாவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, வலா கத்தியத்து ரஹ்ம், உறவுகளை முறித்து கொண்டு கரம் ஏந்தினால் அந்த கரம் வேஸ்ட். நம்மளுடைய இரத்த உறவுகள், சொந்த பந்தங்கள் இருக்காங்களா இல்லையா, அவங்கள முறிக்கிறான், அவங்களோட பேசுறதில்ல. இன்னைக்கு உள்ள உறவுகள் நமக்கு அநியாயமே பண்ணியிருந்தாலும் சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக வேண்டி சலாமாக சொல்லிட்டு போயிருங்க. என்ன செஞ்சுட்டு போயிருங்க? சலாமாக சொல்லிட்டு போயிருங்க. நமக்கு அநியாயம் தான் பண்ணியிருப்பான், நம்ம உறவுகள் ஏதாவது பண்ணியிருப்பான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்களே, என்ன செய்யறது, வழி இல்லையே அப்படின்னு சலாம் சொல்லிட்டு நல்லா விசாரிச்சுட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா நம்ம துவா அல்லாட்ட ஏற்றுக்கொள்ளப்படணுமா இல்லையா, அதுக்காக வேண்டி. அல்லாஹ் நம்மளை பொருந்தணுமா இல்லையா, அதுக்காக வேண்டி இந்த காரியத்தை நம்ம செய்யணும். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உறவுகளை முறித்து கொண்டு நீ கரம் ஏந்தினால் அந்த கரம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. இது ரெண்டாவது. மூணாவதாக, ஒரு பாவத்திற்காக வேண்டி துவா செய்தல், அந்த துவாவை ஏற்றுக்கொள்ளப்படாது. யா அல்லாஹ், நான் ஒரு மதுக்கடை திறக்க வேண்டும், அந்த மதுக்கடை திறப்பதற்காக வேண்டி எனக்கு கிருபை செய்வாயாக, அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? முடியாது. யா அல்லாஹ், நான் சூதாடுறேன், அந்த சூதாட்டத்தில் எனக்கு நிறைய பணம் வரணும், அதுக்காக எனக்கு கிருபை செய்வாயாக, அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்போ இது மாதிரி பாவம் செய்வதற்காக வேண்டி ஒரு துவாவை அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அந்த துவாவும் என்ன செய்யப்படாது, ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படிங்கிற ஒன்று. ரெண்டாவது, உறவுகளை முறிப்பதற்காக வேண்டி துவா செய்கிறது. யாரெல்லாம் அந்த கணவன் மனைவி ரொம்ப நாள் நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க, எப்படியாவது அவங்களுக்கு மத்தியில் ஒரு பிரிவை ஏற்படுத்தி விடு என்பதாக துவா செய்கிறது. அவங்க நல்லா வாழ்கிறாங்க, இவங்க நல்லா வாழ்கிறாங்க, இந்த உறவு முறிச்சிரு அந்த உறவு முறிச்சிரு அப்படிங்கிற மாதிரி உறவுகளுக்கு மத்தியில் பிரிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நம்ம செய்யக்கூடிய துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படாது. இந்த சாப்டரில் 4 ஃபினிஷு. இந்த நாளையும் தவிர்த்து ஒரு மனிதன் இங்கே இருக்கிறான்ல, அவனுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 நிலைகளை சொல்கிறாங்க. முதல் நிலை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இம்மா யுஅஜ்ஜிலு லஹு தஅவா. ஒருத்தன் அல்லாஹ்ட்ட கரமேந்தி துவா கேட்டுவிட்டால் அந்த துவாவை ஒரு மனிதர்களுக்கு, ஒரு பிரிவினர்களுக்கு அல்லாஹ் உடனே அதை ஏற்றுக்கொண்டு அதை கொடுக்குறான். என்ன துவா கேட்குறாங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி அல்லாஹ் ஜல்லஷானு உடனே அதை நிறைவேற்றி கொடுக்குறான் அப்படின்னு சொன்னாங்க. இது முதல் நிலை. இரண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, வைம்மா ஐ யத்தஹிரஹா லஹு ஃபில் ஆஹிரா. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கரம் ஏந்தி துவா கேட்கக்கூடிய அந்த மனிதனுக்கு இரண்டாவது நிலையாக அவனுக்கு அந்த துவாவை நிறைவேற்றி கொடுக்க மாட்டான். நமக்கு அல்லாஹ் கொடுக்கலையே, அல்லாஹ் நம்ம கொடுக்கலையே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து கை செய்தப்பட வேணாம். அல்லாஹ் என்ன செய்வான் அப்படின்னா கொஞ்சம் பிற்படுத்தி மறுமையில் அல்லாஹ் கொடுப்பான் அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ கேட்ட துவா ஒன்றுமே வேஸ்ட் ஆகாது. மனிதர்கள்ட்ட நம்ம கேட்டால் தாங்க இல்லைங்கிற பேச்சு வரும். அல்லாட்ட கேட்டால் அவன் எங்கே இல்லைன்னு சொல்ல போகிறான்? கொஞ்சம் நினச்சி பாருங்கள். நமக்குள்ளே நம்ம கேட்டுக்கிட்டால் இல்லைன்னு சொல்லுவோம், இருக்குன்னு சொல்லுவோம், அது நம்மளுடைய பண்பு. அல்லாஹ்கிட்ட கேட்டால் அவன் இல்லைன்னு சொன்னான்னா அதை அவன் வெக்கப்படுறான். என் அடியான்ட்ட கரம் ஏந்தி கேட்டுட்டான், அவனுக்கு எப்படி நான் இல்லைன்னு சொல்ல முடியும்? வீடு கட்டன்னு கேட்குறான், அல்ல கடன் தொல்லையை நீக்கன்னு கேட்குறான், நல்ல குழந்தையை கொடுன்னு கேட்குறான், வியாபாரத்தில் பறக்கத்தை கொடுன்னு கேட்குறான், கஷ்ட நஷ்டங்களை போக்குன்னு கேட்குறான், இதெல்லாம் கேட்குறான். நான் எப்படி அவனுக்கு கொடுக்காம இருப்பேன்? கண்டிப்பாக கொடுப்பேன். ஆனால் நிலைகளை மாற்றி வைத்திருக்கின்றேன் அவனுடைய தகுதிக்கு தகுந்தாற் போல் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அப்போ முதல் நிலை கேட்ட உடனே கொடுக்கிறது. ரெண்டாவது நிலை கேட்ட உடனே கொடுக்காம அல்லாஹ் ஆகிரத்து வரைக்கும் தாமதப்படுத்தி அல்லாஹ் கொடுப்பது. மூன்றாவது நிலையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. என்ன நிலை என்றால், ஐ யத்ஃப அன்ஹு அனிஸ்ஸூஇ மிஸ்லஹா என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது ஒரு முஃமின் கரம் ஏந்தி துவா கேட்டுவிட்டால் அவனுடைய பாவங்களை அல்லாஹ் அழித்து விடுவான், ஆனால் கேட்டதை கொடுக்க மாட்டான் அப்படிங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு. அதான் நம்ம துவா கேட்டுக்கிட்டே இருக்கோம். அதன் மூலியமாக நமக்கு வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், பாவங்கள், சுமைகள் இவைகளை அல்லாஹ் ஒன்றுமில்லாமல் ஆக்கிடுவான். சரியா? நமக்கு கேட்டவுடனே கிடைக்கலையே, அல்லாஹ் கொடுக்கலையே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நிராசையாக வேண்டாம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இந்த செய்தி, இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித்தரக்கூடிய இரண்டு விஷயங்கள் என்னவென்றால், பாவத்தில் இருந்து கொண்டே நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன், என் பாவத்தை மன்னிக்கன்னு கேட்டால் துவா ஏற்றுக்கொள்ளப்படாது. ரெண்டாவது, உறவுகளை முறித்து விட்டு கரம் ஏந்தினாலும் அந்த துவா கேட்கப்படாது, ஏற்றுக்கொள்ளப்படாது. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி இறுதி பேருரையில், பேருரை நிகழ்த்துவதற்கு முன்னால் அரஃபா மைதானத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் விஷயம் இதுதான் சொன்னாங்க. இந்த கூட்டத்தில் உறவை முறித்தவர் யாராவது இருக்கிறீங்களான்னு கேட்டாங்க. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வேறு கேட்க தெரியாதா? வேறு ஏதாவது கேட்டுக்கலாமா இல்லையா? ஏன் இதை கேட்டாங்க? உறவுகள் முறிச்சவங்க யாராவது இந்த சபையில் இருந்தால் எந்திரிச்சு வெளியில் போயிருங்கன்ட்டாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ உறவுகளை முறித்த நபர் அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்தினால் துவா ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே நேரத்தில் உறவை முறிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கேட்டாலும் ஏற்றுக்கொள்ளப்படாது. பாவத்தை செய்வதற்காக வேண்டி அல்லாஹ்ட்ட கேட்டாலும் ஏற்றுக்கொள்ளப்படாது. இது ஒரு விஷயம். ரெண்டாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, கேட்ட உடனே அல்லாஹ் கொடுப்பான், இல்லைன்னா மறுமையில் அல்லாஹ் கொடுப்பான், அல்லது நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்கள் பாவங்களை அழிப்பான் என்பதாக இந்த துவாவுடைய அமைப்பை மூன்றாக பிரித்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித்தர்றாங்க. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துவா தான் ஒவ்வொரு இபாதத்தினுடைய தாயாக இருக்கிறது என்பதை நம்ம ஹதீஸில் பார்க்கிறோம். நம்ம எந்த அளவுக்கு அல்லாஹ் இருக்கிற கரம் ஏந்தி நம்மளுடைய தேவைகளை நம்ம கேட்குறோமோ, கேட்க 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 அல்லாஹ் சொல்கிறான், என்கிட்ட கேளு, நீ அடிமை நான் மாலிக், நீ அப்து நான் மாலிக், நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டே இரு, நான் உனக்கு தந்துக்கிட்டே இருக்கேன், ஒரு பொழுதும் என் மீது நீ கோபம் கொன்றாத, நான் தரலையே அப்படிங்கிற மாதிரி நீ வந்து வருத்தப்பட்டுறாத, உனக்கு ஒரு விஷயத்தை நான் கொடுக்காம இருந்தேன்னா அதில் ஒரு நல்லது இருக்குங்கிறான்ல. நல்லா என்ன சொல்கிறான், ஒரு நல்லது இருக்குது இல்லையா? குழந்தை வந்து டக்குன்னு அப்படியே தவழ்ந்து ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த 2 வயசு குழந்தை ஒரு ஹார்டான பொருள், ஒரு சிக்கன் மட்டனை வந்து சாப்பிட்றதுக்காக வேண்டி கேட்குது. பெற்றோர்கள் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு அதை என்ன செய்கிறாங்க, எடுத்து வைக்கிறாங்க. அப்படின்னா அவங்க கெட்டதுக்காக வேண்டிய செய்கிறாங்க, அவங்க அதை தடுத்து பிரித்து வைக்கிறாங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு நல்லதுக்காக வேண்டி அவங்க செய்கிறாங்க. தவழ்ந்து வந்துக்கிட்டே இருக்கும்போது ஏதாவது ஒரு உடலுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷம் போன்ற இதுகளை வந்து குழந்தை கேட்குது அப்படின்னா பெற்றோர்கள் பிடுங்கி வைப்பாங்க. ஏன்? அந்த குழந்தையினுடைய நலவுக்காக வேண்டி. அது மாதிரி தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இடத்துல நம்ம கேட்கும் பொழுது அந்த கேட்கக்கூடிய விஷயம் நமக்கு நல்லதாக தெரியறான், அல்லாஹ் நினைப்பான் அது உனக்கு சரியில்லை, அதனால நான் எடுத்து நான் இங்கே வச்சுருக்கேன், நான் கொடுக்கலன்னு நீ நினைக்காத, உன் நல்லதுக்கு தான் நான் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த நமக்கு இந்த ஹதீஸ் அழகான முறையில் சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நாம் அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்தி கேட்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவிடத்தில் மனம் உருகி அல்லாஹ் நமக்கு கண்டிப்பாக அதை நிறைவேற்றி தருவான் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் கேட்க வேண்டும். இன்னொரு ஹதீஸை சொல்கிறாங்க, யாரெல்லாம் நீ நினைச்சா குடு அப்படின்னு கேட்கக்கூடாதான். அது துவால நீ நினச்சா கொடு, நீ நினச்சா என் பாவத்தை மன்னி, நீ நினச்சா எனக்கு கொடு அப்படின்னு கேட்காதீங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. எனக்கு நீ யாரெல்லாம் நீ கொடுத்துத்தான் ஆகணும், உன்னை தவிர கொடுக்குறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் கேளுங்கன்னு ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தர்றாங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எப்படியெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகான முறையிலே வழிகாட்டி தந்தார்களோ அத்தனை வழிகாட்டுதலையும் முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. நம் வாழ்நாளில் கேட்ட அனைத்து நல்லதொரு துவாக்களையும் அல்லாஹ் கபூல் செய்து தந்தருள் புரிவானாக. வாஹு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.